புரட்சி தலைவர் புரட்சி நடிகர் மக்கள் தலைவர் மன்னாதி மன்னன் வங்காத புகழுக்கு சொந்தக்காரர் புரட்சி வரலாற்று இதனால் நாம் சமுதாய சந்ததிகள் பெருத்த வாக்கு வகையில் தீப்படுத்த இப்படி உலகெங்கு வாழ்கின்ற தமிழர்கள் உணர்வுகளை கலந்த ஒப்பற்ற தலைவர் ஒருத்தர் உண்டென்றால் அவர் எம்ஜிஆர் தான் அந்த இடத்தை எவராலும் பிடிக்க முடியாது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் எம்ஜிஆர் மட்டும்தான் எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் தான் என்ற தான் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை ஒட்டுமொத்த தமிழ் இனமே கொண்டாடி வருகிறது இன்னைக்கு உள்ள சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரிகள் யாருன்னா தீயசக்தி என்று புரட்சி தலைவராக வர்ணிக்கப்பட்ட திமுக தான் கருணாநிதியோட திமுக அண்ணா திமுக இல்ல அண்ணா ஆரம்பிச்ச கட்சி அதுல இருந்து புரட்சித்தலைவர் வந்த பிறகு அது குடும்ப சொத்து அது குடும்ப சொத்துதான் என்பது இன்றைக்கு நிறுவனம் ஆகி கொண்டு வருகிறது வாரிசு அரசியலாக அந்த கட்சியில உள்ள இன்றைக்கு முதலமைச்சர் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழை பாடாமல் இருக்க முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை அவரே முதலமைச்சரான பருவ நிகழ்ச்சியில் நான் புரட்சி தலைவரின் ரசிகர் எனக்கு சொல்றேன் ஆக எதிரியை கூட எதிரிகள் கூட புரட்சி தலைவர் புகழை பாடுகின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர் என்று சொன்னால் அந்த பெருமையும் புகழுக்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான் இங்கே தேசிய கட்சிக்கெல்லாம் தமிழகத்தில் வேலை இல்லை விவசாயிகள் புகழ் ஒரு புது அனைத்து இந்த அண்ணாதரோட முன்னிட்டு யாரும் கொடுக்க முடியும் சொன்னால் விவசாயத்தை பற்றி ஒரு கண்ணாக உயர்வாக கடவுளுக்கு நிகராக அன்றைக்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு பாடலை பாடியிருக்கின்றார் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாய விவசாயிக்கு விவசாய உயர்வாக அவர் கண்ட இயக்கம் தான் என்றைக்கும் விவசாயிகள் உறுதுணையாக இன்னும் சொல்ல போனால் அதற்கு அவர் கண்ட இயக்கத்தில் ஒரு விவசாய முதலமைச்சரான வரலாறு உண்டால் அதை அனைத்துக்கு அன்னாதீங்க தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆட்சி இறுதிக்கட்டத்தில் இருக்கு ஏன்னா இறுதி கட்ட முன்னா கடைசி நான் சொல்லல ஏன்னா இந்த ஆசில யாரும் உடலில் அப்படி பார்த்து வந்து அவர் கடைசி கட்டத்துல இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல அந்த நிலைமைக்கு நான் சொல்லலை இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடந்துச்சு இப்ப இருபத்தி அஞ்சு வந்துடுச்சு இனி அவ்வளவு முடிச்சு இந்த வருஷத்தோட முடிஞ்சு இருபத்தி ஆறுல தேர்தல் சந்திக்க போறோம் அது ஒரு சம்பிரதாயம் தான் தேர்தல் என்பது இருபத்தி ஆறுல நடக்கின்ற தேர்தல் ஒரு சம்பிரதாயம் மக்கள் இன்றைக்கு வாக்களி மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்னு சொல்லிட்டு அது மக்கள் மனநிலை என்ன வருதோ அதுதான் தேர்தல் எதிரொலிக்கும் இது கடந்த காலம் அனைத்து அண்ணா தன முன்னேற்ற கழகம் துவங்கியதுல இருந்து இன்றைக்கு நம்ம ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கோம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி கட்டில இருந்த இயக்கம் அனைத்து அண்ணா ஆட்சி அதிகாரம் நமக்கு புது ஆட்சி இல்லாமல் நம்ம இருந்திருக்கோம் ஆட்சி இல்லாத நேரமும் அவங்க மாதிரி ஆட்சி அதிகாரத்துக்காக பொய் சொல்லி ஏமாற்றி கட்டுக்கதையில விட்டு ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறது சொல்லி பொய்யான முறையில ஒரு தடவை கூட ஆட்சிக்கு வந்த இயக்கம் அடைந்துருக்க அதுதான் திராவிட புளியை பாட்டு சூடு போட்டு பூனை புளியாக முடியுமா அதெல்லாம் எத்தனையோ கட்சி ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சவங்க ஆரம்பிச்ச காலத்துலயும் அதை கடையை மூடிட்டு போயிட்டாங்க அது வேற அப்பவுமே அரசியல அரசியலையும் நடிப்பையும் இரண்டு கண்களாக கோட்டி ஒரு ஐம்பதாண்டு காலம் வரலாற்றை பிடைத்தவர் தான் அவரோட அரசியல வெற்றி பெற முடியுது இப்படி ரயில் ஓடணும்னா ரெண்டு தண்டவாளம் ஒரு தண்டவாளத்துல போடுமா ஒரு தண்டவாளம் பெருசா போட்டாலும் ஓடிடுமா ரெண்டு தண்டவாளத்துக்கு அளவுக்கு சயிற்சிக்கு ஒரு தண்டவாளத்தை போட்டால ரயில் ஓட சொன்னா ஓடுமா ரெண்டு தண்டவாளம் அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமாவையும் அரசியலையும் சினிமாவில் நடிக்கும் போதே அரசியல் பயின்று அரசியல் சினிமாவின் மூலமாக நாட்டு மக்கள் கொண்டு சென்றனர் தான் அவர் கட்சி ஆரம்பித்து வந்து வெற்றி பெற முடிந்தது அதனால இன்னைக்கு புலியை பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி தான் யாராலும் அந்த இடத்தை பிடிக்க முடியாது பிடிக்க முடியல எத்தனையோ முயற்சி செஞ்சாங்க அதே போல தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காத கட்சி அனைத்து இந்த அண்ணா அவரோட முன்னேற்ற கழகம் தான் அதனால்தான் அண்ணா திமுக ஒரு முறை விழுந்தால் பல முறை எழுச்சியோடு வேண்டும் எவ்வளவு வேகமாக இருந்ததோ அதை வேகமாக எழுச்சி பெற்று வெற்றி பெற்ற வரலாறு அதே போல இருபத்தி ஒண்ணுல நம்ம என்ன ரெண்டு சதவீதம் தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு கூட வாங்கியிருந்தோம்னா இன்னொரு நாற்பது லட்சம் ஜெயிச்சிருக்கோம் முன்னூறு ஓட்டுல ஐநூறு ஓட்டுல நூறு ஓட்டுல இப்படிலாம் வெற்றி வாய்ப்பு இழந்தோம் இன்றைக்கு ஆட்சி மாற்றத்துல மக்கள் என்னென்ன கொடுமையா அழிஞ்சிட்டு இருக்காங்க எல்லாம் பார்த்தாச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த சார் கேட்க அந்த சார்கிட்ட கண்டுபிடிச்சியா எப்படி கண்டுபிடிப்பேன் அந்த சார் வீட்டுக்குள்ளேயே இருப்பான்

துணை முதலமைச்சர் ஹலோ குட்டி அவர் கூட குட்டி என்ன பேர் சொல்லுங்க குட்டி வேற எங்க இருந்து வந்து நான் வந்துட்டேனே அப்படி போட்டவர் இன்னைக்கு குட்டி எலவர் சார் அவரு வந்துருக்கார் அவர் கூட போட்டாங்க மாசு மாசுனால பொரிந்துட வேண்டியது மாசுனால ஆகாது நாடுக்கே ஆகாத மாசு இன்சிலே மாசத்தை அந்த சுகாதாரத்துறையே கெட்டு புடிச்சு அதே மாதிரி ஜனத்துடைய குடும்ப கட்டு போடலாம் தமிழ்நாட்டில மாசம் மொத்தம் இன்னும் ஒரு வருஷம் நீடிக்கணும் மருத்துவத்துறை அவருக்கு ஒரு மந்திரி அவர் கூட நெருக்கமா இருக்கான் அந்த நெருக்கமா இருக்கு போட்டோ எடுத்தாலும் பரவாயில்ல இன்னொரு போட்டால பார்த்தா அவன் ரோட்டாப் கடை வச்சிருக்கான் அவன் உட்கார்ந்து ஒரு சூழல் போட்டு பிரியாணி சார் நம்ம யாரையும் சாப்பிடுவோம் ஒரு குற்றவாளிக்கு இல்லாதவன் ஒரு கடை வாங்குறோம் கொடை செய்யறோம் கொடைக்காரன் ஒரு கடை வச்சிருந்தா நாம நாம போய் உட்காந்து தாத்தா என்ன சொல்லுவாங்க அப்ப இந்த எம்எல்ஏ பாருங்க முன்னாள் மந்திரி அவங்களோட தொடர்பு இருக்கான்னு வருமா வராது நம்ம கட்சிக்காரன் கடைக்கு போகலாம் ஒரு சாதாரண துறைக்கின்ற உடைக்கின்ற நல்ல தொழிலாளர்கள் இருந்தால் அவர் கடை வர முடியாது சும்மா கை வச்சுட்டா கூட அங்கே போய் சாப்பிடலாம் இவங்க தான் இவங்க கூட பதிமூணு கேஸ் இருக்குன்னு நீதான சொல்றேன் உங்க ஆட்சி தானே சொல்றது உங்க அரசாங்கம் தானே சொல்றது பதிமூணு கேஸ்ல ஆறு கேஸ்ல தண்டனை போட்டிருக்கான் ஏழு கேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளி கடையில போய் உட்கார்ந்து சரிசமா பிரியாணி நாடபுறம் கேட்டு ஆனா அதுக்கு விட கிடைக்கின்ற நேரத்துல இந்த ஆட்சி ஆட்டம் காணும் இந்த யார் அந்த சார் என்று கண்டுபிடிக்காத வரைக்கும் நாங்கள் உலகம் இருந்து ஒரு பேரண்ட் வெற்றிகரமாக சமாளித்த ஒரே அரசு ஒரே முதலமைச்சர் எடப்பாடி பிரதமர் மோடி அவங்க சொன்னாங்களே தமிழ்நாட்டை பாருங்க தமிழ்நாட்டு நிர்வாகத்தை பாருங்க எடப்பாடியார் முதலமைச்சராக அங்க பாரு சொல்லி அங்க பா எப்படி செய்றாங்க அது மாதிரி எல்லாரும் இந்த கொரோனாவை கட்டுப்பட்டுங்கன்னு சொல்ல ஒரு ஒப்பற்ற முதலமைச்சராக இருந்தார் அப்போ சொன்னாங்க ஒரு வருஷம் வேலைக்கு இல்லை மட்டும் வருமானம் இல்லை உடனே தொழிலே முடங்கி போயிடுச்சு தொழிற்சாலையில் முடியாச்சு தொழிற்சாலை வேலை பண்ண சம்பளம் கிடைக்கும் பொருளேங்க அரசு ஊழியர்களுக்கு எல்லா அரசு மூலம் கொடுத்தாங்க இந்த அரசு ஊழியர்கள் வந்து செஞ்சோட்ட கடனை நன்றிக் கடனை மறந்து இது கேரளா கம்யூனிஸ்ட் பேசிய கேரளா வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்காளம் இங்கே பக்கத்தில் உள்ள ஆந்திரா இந்தியாவில் அத்தனை மாநிலங்களும் அரசு மூலம் கொடுத்தாங்க அரசு ஊழியர்களுக்கு அண்ணன் எடப்பாடி சொன்னாங்க எரிச்சலும் எப்படி வந்தாலும் பரவாயில்ல அதை நான் சமாளிப்பேன் கொரோனா வந்து பழிபுடைய எல்லாம் சென்னை இயற்கை அந்த இயற்கை வந்து அவங்க என்ன செய்வாங்க அரசு முழு சம்பளத்தை நூறு சதவீதம் கொடுப்பேன் என்று அந்த நன்றிக்காக அவங்க மாற்றம் கொஞ்சம் பண்ணதுனால தான் நம்ம ஆட்சி அழந்தோம் அவங்க நாங்களே நாங்களே எங்க சொந்த காசு நாங்க சூரிய வச்சுக்கிட்டோம் போனாட்டம் நாங்க செஞ்ச தப்பு தான் திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சு இனிமே அந்த தப்பு செய்ய மாட்டோம் அடுத்து வர இருபத்தாறு

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு தொகுதிகளை தாண்டி நிச்சயமாக வெற்றி வரும் புரட்சி தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற இயக்கம் புரட்சி தலைவர்கள் புகழ் ஆண்டுக்காண்டு நூத்தி எட்டு தாண்டில் ஆயிரத்தி எட்டாவது ஆண்டு கொண்டாடினா கூட அடுத்த தலைமுறை கொண்டாடும் போது கூட புரட்சி தலைவர்கள் எம்ஜிஆர் புகழ் அவர் புகழ் எப்படி மங்காத ஒளி விளக்காக இருக்கின்றதோ அதே போல இந்த கட்சியுடைய செல்வாக்கு என்றைக்கும் மங்காது மறையாது ஒரு இல இலை ஒரு வருடம் உதுறும் உதுந்தால் ஒரு இல உதுந்தால் பத்து இல உதிருக்கும் இதுதான் இலக்க ஒரு மனத்தில் இலை உதிருந்தேன் இலையுதி காலம் அது உண்டு அது வந்து ஒரு வருடம் எப்போவும் நடக்க முடிஞ்சு போயிடுச்சு முடிஞ்ச உடனே பத்து ஒரு மாதம் முயற்சி பார்த்தா தலை இலை தலைவர்களாக அங்கே இலை தொடங்கிட்டே தான் இருக்குது இதுதான் இயற்கை இந்த இயற்கையை மாற்றவே முடியாது சூரியன் அப்படி இல்லை மருந்து

அது நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உறுதி செய்கின்ற தேர்தலாக வருகின்ற தேர்தல் அமையற்றும் நமது வெற்றி பழக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மன்னராட்சி நீக்கப்பட்டு மக்களாட்சி பழகின்ற காலமாகத்தான் அதை இருக்க வேண்டும் என்பதை நாடோடி மன்னர் படத்தில் புரட்சி தலைவர் சொன்னதை நிறுத்த தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்க வேண்டும் அதற்கு நினைவாக உங்கள் அணைத்தான் மக்களின் ஆதரவையில் வந்து கோவை செய்தி மக்கள் புதிய வரலாற்றை நாம் படைக்க வேண்டும்